வணக்கம், டாக்டர் சத்யநாராயணன் பேசுகிறேன். First of all, thank you for வாட்சிங் my YouTube channel. என்னுடைய யூடியூப் சேனலை பார்ப்பதற்கு எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இன்றைக்கு நம்முடைய வீடியோவில் சர்க்கரை நோயாளிகளுக்கு சில சமயம் நீர்க்கடுப்பு ஏற்படும். அதாவது ஆங்கிலத்தில் இதை டிஸ்யூரியான்னு சொல்லுவாங்க. இது எதனால் ஏற்படுகிறது, இதை நாம் எப்படி தடுப்பது, இதற்கு என்ன தீர்வு என்பதை இந்த வீடியோவில் நாம் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ நீர்க்கடுப்பு என்பது சிறுநீர் கழிக்கும் போது ஒரு வலி அல்லது அசௌகரியம் அல்லது எரிச்சல் ஏற்படக்கூடிய ஒரு உணர்வாகும். ஆங்கிலத்தில் இதை வந்து டிஸ்யூரியான்னு சொல்லுவாங்க. இது பெரும்பாலும் ஆண்களை விட பெண்களுக்கு தான் அதிகமாக ஏற்படுகிறது. இதற்கு காரணம் பெண்களினுடைய யுரேத்ரா, அதாவது சிறுநீர் வழி பாதை சிறியது. அதனால் பெண்களுக்கு ஆண்களை விட இந்த நீர்க்கடுப்பு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ எதனால் ஏற்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமான காரணம் சிறுநீர் பாதை தொற்று, அதாவது ஆங்கிலத்தில் இதை யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் சொல்லுவாங்க. இரண்டாம் காரணம் சிறுநீர் பை தொற்று, அதாவது நம்மளுடைய யூரினரி பிளாடர், அதில் ஏற்படக்கூடிய தொற்று. மூன்றாவது யுரேத்ரைட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில், அதாவது சிறுநீர் வழி தொற்று. நான்காவது ப்ராஸ்டேட், அதாவது நம்மளுடைய சிறுநீர் பை கீழே இருக்கக்கூடிய ஒரு சுரப்பில் ஒரு அழற்சியோ, அதாவது இன்ஃப்ளமேஷன் இல்லது இன்ஃபெக்ஷன், ஒரு தொற்றோ ஏற்பட்டால் நீர்க்கடுப்பு ஏற்படலாம். அடுத்த முக்கியமான காரணம் சிறுநீரகத்தில் ஏற்படக்கூடிய கற்கள், அப்புறம் சிறுநீர் பையில் ஏற்படக்கூடிய கற்கள். ஒரு சில சமயம் நாம் யூஸ் பண்ணக்கூடிய அந்த மருந்துகளால் கூட இது ஏற்படலாம். குறிப்பிட்டு சொல்ல போனால் டைகார்சிலின், அப்புறம் பென்சிலின் ஜி, இது ரெண்டு ஆன்டிபயோட்டிக்ஸ். இது இன்ட்ராவீனஸாக செலுத்தக்கூடிய மருந்துகள், அதாவது இரத்த குழாய்களின் மூலமாக செலுத்தக்கூடிய மருந்துகள். அப்புறம் கேன்சருக்காக உபயோகிக்கப்படும் சைக்ளோஃபாசமைட் அப்படின்ற ஒரு மருந்தும் சில சமயம் நீர்க்கடுப்பை ஏற்படுத்தலாம். சில சமயம் சோப்பு இல்லை நம்ம லோஷன் யூஸ் பண்ணோம், அதில் வந்து ஒரு சில பேருக்கு ஒரு ஒவ்வாமை இருக்கும், அலர்ஜி இருக்கும். அதனால் வந்து நீர்க்கடுப்பு ஏற்படுவதற்கு ஒரு வாய்ப்பாக அமைந்து விடுகிறது. ஸோ இதுக்கு தீர்வு பார்த்திங்கன்னா, சர்க்கரை நோயாளிகள் நிறைய தண்ணி குடிக்கணும். ஸோ இன்ஸ்டிடியூட் ஆஃப் மெடிசன் அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்கிறது. அவங்களுடைய ரெக்கமெண்டேஷன் படி பார்த்தீங்கன்னா, ஆண்கள் வந்து ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் 3 லிட்டர் அல்லது 13 கப் தண்ணி நீங்கள் கண்டிப்பாக கொடுக்கணும். பெண்கள் வந்து ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் 2 லிட்டர், அதாவது 9 கப் அட்லீஸ்ட் நீங்கள் கண்டிப்பாக குடிக்க வேண்டும்.
இரண்டாவது, நோய் எதிர்ப்பு திறனை அதிகப்படுத்தக்கூடிய இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்லாம் இருக்கக்கூடிய இஞ்சி, ஏலக்காய், இல்லை இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டி இருக்கக்கூடிய வைட்டமின் சி அதிகமாக இருக்கக்கூடிய ஆரஞ்சு, அப்புறம் ப்ரொக்கோலி, அதாவது தமிழில் பச்சை பூக்கோசுன்னு சொல்லுவாங்க, இதெல்லாம் நீங்கள் அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்புறம் அமிலத்தன்மை அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள், ஸோ நம்ம எண்ணெயில் வறுக்கக்கூடிய உணவுகள், எண்ணெயில் பொரிக்கக்கூடிய உணவுகளை நாம் தவிர்க்க வேண்டும். அப்புறம் செயற்கை குளிர்பானங்கள், அந்த பாட்டில் ட்ரிங்க்ஸ், அப்புறம் காஃபி, அப்புறம் ஆல்கஹால், இது போன்ற உணவுகளை நாம் தவிர்க்க வேண்டும். இது மாதிரி நீங்கள் கடைபிடிச்ச உங்களுக்கு நீர்க்கடுப்பு ஏற்படுகிறது அப்படின்னு சொன்னால் நீங்கள் கண்டிப்பாக ஒரு மருத்துவரை அணுகி அதற்குண்டான டெஸ்ட், அதாவது யூரின் கல்ச்சர் அண்ட் சென்சிட்டிவிட்டி செய்வாங்க. அதற்கேற்றாற்போல் மருந்துகளை நீங்கள் பயன்படுத்தி இந்த சிறுநீர் கடுப்பை சரி செய்து கொள்ளலாம். So carrier message. So சிறுநீர் கடுப்பு என்பது பொதுவாக நிறைய சர்க்கரை நோயாளிகளுக்கு ஏற்படக்கூடிய ஒரு பிரச்சனையாகும். இதை நீங்கள் தண்ணி நிறைய குடிச்சிங்கனாலோ இல்லை நோய் எதிர்ப்பு திறனை அதிகப்படுத்தக்கூடிய இந்த உணவுகளான இந்த ஆரஞ்சு, இது மாதிரி ப்ரொக்கோலி, அது போன்ற உணவுகளை எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் இந்த பிரச்சனையில் உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளலாம். ஸோ இங்கே சொன்ன தகவலாம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய Sathya's Health அப்படின்ற யூடியூப் சேனல் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.